ஆனா சார், இப்போ சமீபத்துலதான் ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி பெஹல்காம்ல மிகப்பெரிய அட்டாக் நடந்திருக்கு. இப்ப 6 மாதங்களுக்குள்ளேயே இப்படி ஒரு அட்டாக் அதுவும் தலைநகர்லயே நடக்குது அப்படின்னா வந்து அந்த இன்டர்னல் செக்யூரிட்டி அப்படின்றது ரொம்ப வீக்கா இருக்கா இந்தியாவில?
இல்ல, வீக்குன்னு இல்லை. சி, நமக்கு தெரிஞ்சு இது ஒண்ணு நடந்திருக்கு, தெரியாம நிறைய விஷயங்களை அவாய்ட் பண்ணியிருப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கேள்விகள் வந்து எப்போதுமே எங்க உயிர் சேதம் இருக்கோ நடந்ததை பத்தி மட்டும்தான் கேள்விகள் கேட்கப்படும். பிளேம் வந்து எப்பவுமே வந்து failure is an orphan, success has many fathers. So failure is an orphan போது நீங்க ஃபெயில் ஆனதுக்கு மக்கள் கேள்வி கேட்க தான் கேட்பாங்க. நார்மலாவே ஒரு ஜனநாயகத்துல கேள்வி கேட்கணும், கேள்வி கேட்பாங்க. உங்க மீது ஏன் என்னை போன்றவர்கள் அதிகமா நாங்க கேள்வி கேட்கிறோம்னா, ஏன்னா நீங்க காங்கிரஸ் கவர்மெண்ட்டை அவ்வளோ கேள்வி கேட்டீங்க. காங்கிரஸ் கவர்மெண்ட் இல்லை, இதற்கு முன்னால் இருந்த கவர்மெண்ட்ஸை நீங்க அவ்வளவு கேள்வி கேட்கும் பொழுது நாங்களும் பத்திரிகையாளர்களா நிச்சயமாக உங்கள் மீது அந்த விமர்சனங்களை வைப்போம், உங்கள் மீது அந்த கேள்விகளை கேட்போம். நீங்க ஆப்போசிஷனா இருக்கும் போது ஒரு அக்கௌண்டபிலிட்டியை எதிர்பார்த்தீங்கல்ல, பிரைம் மினிஸ்டர் வந்து ஸ்டேட்மெண்ட்டை வந்து லோக்சபால பேசணும், ராஜ்யசபால சொல்லணும், ஹோம் மினிஸ்டர் ஒரு பிரீஃப் பண்ணணும் ராஜ்யசபாக்கும் லோக்சபாக்கும். அப்ப நீங்க ஏன் அதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறீங்க? அப்ப நீங்க ஏன் வந்து இதற்கான இந்த இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்லாம் ஏன் ஆச்சு, என்ன ஆச்சு? சி, இது டெரர் இன்சிடென்ட் தான் கிளாசிஃபை பண்றதுக்கே இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆகுது, ஏன்? ஸோ இதெல்லாம் வந்து பிஜேபி தான் ஆன்சர் பண்ணணும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.